மூணார் கிராம பஞ்சாயத்தில் இரண்டு வார்டுகளில் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. கட்சி தாவல் சட்டப்படி இரண்டு பேரின் உறுப்பினர் பதவி தேர்தல் ஆணையம் ரத்து செய்த நிலையில்தான் பதினொன்றும் பதினெட்டு வார்டுகளில் தேர்தல் நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ளாட்சித் தேர்தலில் காங்கிரசிலிருந்து வெற்றி பெற்று தொடர்ந்து எல்டிஎஃபில் இணைந்த இரண்டு உறுப்பினர்களின் உறுப்பினர் பதவி தேர்தல் ஆணையம் ரத்து செய்ததோடு மூணார் கிராம பஞ்சாயத்தில் இரண்டு வார்டுகளில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. பதினொன்றாம் வார்டான மூலக்கடையிலிருந்து போட்டியிட்ட எம் ராஜேந்திரன், பதினெட்டாம் வார்டான நடையாரிலிருந்து போட்டியிட்ட பிரவீனா ரவிக்குமார் போன்றவர்களின் உறுப்பினர் பதவி தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருந்தது. இதோடு பலமுறை அரசியல் பிரச்சினைகள் நடந்த மூணார் கிராம பஞ்சாயத்தில் மிகவும் ஆவேசத்துடன் தான் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. பதினொன்றாம் வார்டில் காங்கிரஸ் வேட்பாளராக நடராஜனும் எல்டிஎஃப் வேட்பாளராக ஐயப்பனும் பிஜேபி வேட்பாளராக எம் சுபாஷும் போட்டியிட்டனர். பதினெட்டாம் வார்டில் காங்கிரஸ் வேட்பாளராக லட்சுமியும் எல்டிஎஃப் வேட்பாளராக நவநீதம் ராஜனும் போட்டியிட்டனர். இரண்டு வார்டுகளிலும் முன்னணிகள் கடந்த தினங்களில் பிரச்சாரங்களை நடத்தியிருந்தனர். ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது வாக்காளர்கள் பதினெட்டாம் வார்டில் உள்ளனர். பதினொன்றாம் வார்டில் எண்ணூற்றி நான்கு வாக்காளர்களும் உள்ளனர். நடைபெற்ற தேர்தலுக்காக பதினொன்றாம் வார்டில் மூணாறு அரசு பள்ளியும் பதினெட்டாம் வார்டில் நடையார் எல்பி ஸ்கூலிலும் வாக்குச்சாவடிகள் தயார் செய்யப்பட்டிருந்தன. News bureau, Munnar.